எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது காசுக்காரன்பாளையம். அதாவது நம் தெய்வம் அவர்கள் வந்து வியாபாரம் செய்த தலத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த பெரும்பாதையில் நம்ம காரில் போகும்போதே நமக்கு ஒரு உணர்வு தட்டுது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பாதைகளில் எல்லாமே நம்ம தெய்வம் அவர்கள் குருபிரானோட நடந்திருப்பாங்களே, இந்த பக்கம் தானே அவங்க போயிருப்பாங்க, இந்த பாதையில் தானே போயிருப்பாங்க. நம்ம சிந்திச்சுக்கிட்டே அப்படியே இந்த பகுதிகளில் நம்ம போகும்போது நமக்கு உணர்வு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. நமக்காக இவ்வளவு தூரங்களில் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்தாங்களே அப்படின்னு நினச்சி ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. இந்த திங்களூர் வந்துருச்சு. நம்ம திங்களூர்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே தான் காசுக்காரன்பாளையம். திங்களூர்லேருந்து ரொம்ப அருகில் தான் இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில். இந்த வாங்க காசுக்காரன் பாளையமும் வந்துருச்சு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, தெய்வம் அவர்களின் வீடு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் காசுக்காரன்பாளையம். இப்போயும் பார்த்திங்கன்னா காசுக்காரன்பாளையம் பெரிய ஊராலாம் இல்லை, இப்போயும் ஒரு சின்ன ஊராக ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்குது. ஒரு கோயில், அங்கே எதிர்த்தாப்புல ஒரு ஆலமரம், சுற்றிலும் ஒரு கொஞ்சம் வீடுகள் அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் 120 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. வாங்க இப்போ காசுக்காரன்பாளையம் வந்தாச்சு.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தெய்வம் அவர்கள் வந்து வியாபாரம் செய்தது வந்து காசுக்காரன்பாளையம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம தெய்வம் அவர்கள் வியாபாரம் செய்த வீடு வந்து இங்கே இருக்குது, வந்து பார்த்துட்டோம். ஆனால் என்ன அதில் ஒரே ஒரு கஷ்டம்னா, நம்ம தெய்வம் அவர்கள் இருந்த வீடை இடிச்சிட்டு இப்போ புதுசாக வாங்கினவங்க வேறு வீடு கட்டிட்டாங்க. அதனால நம்ம காசுக்காரன்பாளையம் வரணும்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா அது வேஸ்ட். ஏன்னா நம்ம தெய்வம் இருந்த வீடு சுத்தமாக முதல்ல மாதிரி இல்லை. முதல்ல ஆரம்ப காலத்தில் நம்ம மக்கள்லாம் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக நிறையா அந்த வீடு இருந்திருக்கு, நிறைய பேர் வந்து பார்த்ததாக அந்த வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அடிக்கடி வருவாங்க, உங்கள் மக்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை இடித்து கட்டிட்டாங்க. அந்த வீடையும் காட்டுறோம். அதன் பிறகு வந்து தெய்வம் வாங்கியிருந்தப்ப என்ன எப்படி இருந்துச்சு வீடுங்கிறதுக்கு ஒரு மாடல் வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது, அதையும் காட்டுறோம். இதுதான் வந்து இப்போ காசுக்காரன்பாளையம். வாங்க நம்ம தெய்வம் இருந்த வீடையும் அவங்க வியாபாரம் செய்த இடத்தையும் காசுக்காரன் பாளையத்தையும் தெய்வம் எப்படிலாம் இந்த இடத்துல அவங்க குருபிரானை சந்திச்சிருப்பாங்க, என்ன ஏதுங்கிறத பற்றியான விளக்கங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது பாருங்கள், இதுதான் திங்களூரிலிருந்து வருகிற சாலை. திங்களூரிலிருந்து சிறிது தெற்கு முகமாக வந்து பிறகு நேர் கிழக்கு முகமாக செல்லும் பெரும்பாதை சாலை தெய்வம் மான்மியத்தில் குறிப்பிட்டிருப்பாங்கல்ல, அந்த சாலை இதுதான். இந்த சாலையில் தான் தெய்வம் அவர்கள் தங்கள் குருபிரானை சந்தித்தது. நம்ம அந்த இடத்துல நிற்கிறப்பவே நமக்கு அந்த உணர்வு தட்டுது. அந்த பஸ்ஸு போகுது பாருங்கள், அந்த பஸ்ஸு போய் உள்ளே திரும்பினா அங்கே திங்களூர் இருக்குது. அங்கே திங்களூரிலிருந்து 4 பர்லாங்கு தூரம் தெய்வம் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ கரெக்டாக 4 பர்லாங்கு தூரத்தில் இந்த காசுக்காரன்பாளையம் இருக்குது. இந்த கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலுக்கு நேர் பின்புறமாக தான் நம்ம தெய்வம் அவர்களின் வீடு இருக்குது. அங்கே தான் தெய்வம் அவர்கள் வந்து தங்கள் மனைவியையும் குழந்தையோடையும் வசித்து வந்ததாக நமக்கு மான்மியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க போய் அந்த வீடை பார்க்கலாம்.
இந்த சந்துக்குள்ளே தான் இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஒரு 120 வருடங்களுக்கு முன்னாடி இது எப்படி இருந்திருக்கும், ஒரு சின்ன பாதையாக இருந்திருக்கும். இங்கே பாருங்க, இப்போ தான் இந்த சந்துக்குள்ளே அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோயிலுக்கு பின்புறமாக தான் தெய்வம் அவர்களின் வீடு இருக்குது. அந்த பாருங்கள், அந்த போஸ்ட் மரம், அது பக்கத்தில் வெள்ளை கலரு கட்டடம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் நம் தெய்வம் அவர்களின் வீடு. முன்பு வந்து நம்ம மக்கள் பார்த்த பொழுது அந்த திண்ணை, அந்த தெய்வம் வர்ணிப்பாங்கள, திண்ணை கங்கோரமாக அவர்கள் மனைவியர் சோர்ந்த முகமாக பார்த்து அந்த திண்ணை, அவங்க அந்த குழந்தைய போட்டு வச்சுருந்தது, ஆயசம்மா பாட்டியை அங்கே 6 மாத கை குழந்தைய போட்டு வச்சிருந்தது எல்லாம் அப்படியே இருந்ததாகவும், இப்போ வந்து ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி தான் அவங்க இடித்து இந்த மாதிரி வீடு கட்டிட்டாங்க. வாங்க, தெய்வம் அவர்கள் வாழ்ந்த வீடு வந்து இந்த மாதிரி ஓட்டு வீடாக தான் இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஒரு சாம்பிளுக்காக இந்த வீடு காட்டுறான். அந்த பாருங்கள், அந்த உள்ள ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீதியில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்க, முதல்ல வந்து இந்த மாடலில் தான் இருந்துச்சு, இப்போ தான் இடிச்சுட்டு கட்டாங்க. இதே மாடல் தான் தெய்வம் அவர்கள் வாங்கி வசித்து வந்த பொழுது ஒரு 120 வருடங்களுக்கு முன்னாடி இந்த வீடு இருந்த மாதிரி இதே மாடலில் தான் அந்த வீடு இருந்துச்சான். ஆனால் இப்போ வந்து புதுசாக கட்டிட்டாங்க. நம்ம மக்கள் யாராச்சும் நமக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்ககிட்ட எப்படியாச்சும் வாங்கி அதை இடிக்காமல் பார்த்துருக்கலாம். ஆனால் இடிச்சிட்டாங்க, கட்டிட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதனால ஒரு வந்து பார்த்துக்க வேண்டியதான். தெய்வம் சொன்னது எல்லாமே துல்லியமாக இந்த இடத்துல இருக்குது. இது அவர்களின் வீடு. அங்கிருந்து அந்த கொஞ்ச தூரம் நடந்து போனால் அந்த பெரும்பாதை சாலை வந்துடுது. பார்த்துக்கோங்க. இனிமேல் நம்ம மக்கள் யாரும் வரணும் அப்படின்னா வந்து நம் தெய்வம் அவர்களின் வீடு பார்க்க முடியாது. அதனால் இதுதான் அந்த இடம், தெய்வம் அவர்கள் வியாபாரம் செய்த தலம் இது, அவர்கள் குடிபதியாக வாழ்ந்த வீடும் இதுதான். அதனால் இதை நம்ம பார்த்துக்கலாம். சரி வாங்க, அடுத்ததை போய் பார்க்கலாம். இந்த வீதியில் நடந்து போகும்போதே நமக்கு ஒரு உணர்வு தட்டுது. என்னென்னா, இது வழியாக தெய்வம் எத்தனை தடவை வியாபாரம் பண்ண போயிருப்பாங்க, எத்தனை தடவை இந்த வழியில் நடந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு வந்து ரொம்ப ஒரு உணர்வு தட்டுது. அது இல்லாமல் தங்கள் குருபிரான இந்த வீதி வழியாக தானே தங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வும் நமக்கு இருக்குது. இதுதான் மெயின் ரோடு, பெரும்பாதை சாலை இது இருக்குது. இதை ஒட்டினாப்பில் இருக்கிற அந்த சின்ன வழியில் தெய்வமர்களின் வீடு பின்பக்கமாக இருக்குது. அது பாருங்கள், இந்த சாலை, இந்த பெரும்பாதை சாலை கிழக்கு முகமாக போகுது பார்த்தீங்களா? இந்த சாலையில் தான் தெய்வம் வந்து ஒரு வேலையாக போயிட்டு வந்துட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய குருபிரானை சந்திச்சிருக்காங்க. முன்காலத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இங்கே அந்த வேம்பு விருட்சம் வந்து இருந்திருக்கு. இப்போ சமீபத்தில் எப்பயோ காற்றடிச்சப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வேம்பு விருட்சம் விழுந்துருச்சு. அந்த தெய்வம் வர்ணிப்பாங்கல்ல, ஒரு வேம்பு விருட்ச தடிநிழலிலே ஒரு பழுத்து நரைத்து பழங்கிட வடிவம் தாங்கிய ஒரு பெரியார் கிழக்கு முகமாக சென்று கொண்டிருக்கும் அச்செல்லுகையை ஞான வேட்கையின் காரணமாக என்றும் பெரியோர்களை கண்டால் கூட்டிகிட்டு வர்ற அந்த குணசுபாவத்தையுடைய நம்ம தெய்வம் அவர்கள் இந்த பெரும்பாதை சாலையில் தான் அவங்களுடைய குருபிரான் நடந்து போயிட்டு இருந்ததை கண்டதாக நம்ம மான்மியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை இந்த இடத்துல நின்று நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அது திரும்ப திரும்ப எத்தனையோ தடவை படிச்சிருப்போம். அதே மாதிரி தெய்வம் அவர்கள் துல்லியமாக சந்தித்தது அந்த வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்கள், அந்த வழி தான். ஏன்னா தெய்வம் அவர்கள் வடக்க வந்து ஏதோ ஒரு வேலை முடிச்சுட்டு, அவங்க வேலையை முடிச்சுட்டு தெற்கு முகமாக தங்கள் வீட்டை நாடி வந்து கொண்டிருக்கையில் அந்த முக்கத்தில் வந்து நின்று தான் பாட்டையரை பார்க்குறாங்க. அங்கே ஒரு வேம்பு விருட்சம் இருக்குது. அந்த வேம்பு விருட்ச தடிநிழலில் ஒரு பழுத்து நரைத்து பழங்கிழ வடிவம் தாங்கிய பெரியார் சென்று கொண்டிருப்பதை சரியாக அந்த இடம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல தெய்வம் நின்று தான் அந்த பாட்டையாவை சந்திச்சிருக்கிறாங்க. இது துல்லியமாக இருக்குது. தெய்வம் அங்கே குறிப்பிடுறது சிறிது தெற்கு முகமாக வருகிற அந்த தெய்வம் வடக்கிருந்து வேலை முடிச்சுட்டு வர்றாங்க. வந்து இங்கே கொஞ்சம் தூரத்தில் 100 முழ தூரத்தில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதாக அந்த முழக்கணக்கு கூட தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு வச்சுருக்காங்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு பாருங்கள். அப்போ வந்து நம்ம அந்த இடத்தையும் கரெக்டாக தெய்வம் அவர்கள் அந்த மான்மியத்தில் மூலபண்டார பருவத்தில் வர்ணிக்கிற அளவு இடம் கூட 100 முழ தூரம் 4 பொருளாங்க தூரம் குறிப்பிடுறது கூட கரெக்டாக இருக்குது. அப்போ சரியாக அந்த இடத்துல தெய்வம் நின்று தான் தங்களுடைய குருபிரானை சந்திச்சிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து நிச்சயமாக பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு இது, நமக்கு தெய்வம் இங்கே வந்து நின்று அவங்க குருபிரானை சந்தித்ததுனால தான் நமக்கு எல்லாருக்கும் தலைக்கு தலப்பாக கிடச்சிச்சு. நமக்கு ஒரு தெய்வம் கிடைச்சாங்க. நமக்கு எவ்வளோ ஒரு மேன்மை, எவ்வளோ வாழ்க்கையை, இல்வாழ்க்கையை, இந்த உலக வாழ்க்கையை, மெய் வாழ்க்கையை எல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு ஞானத்தந்தை ஞானபிதா நமக்கு கிடைச்சது இந்த இடத்துல நின்று அவங்க அவங்க குருபிரானை சந்தித்ததன் விளைவு தான். அதனால நமக்கு இந்த இடத்துல நிற்கும் போதே நம்ம தெய்வம் அவர்களை நினச்சி நினச்சி நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் பூரிப்பும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்கிது. வாங்க இப்போ நம்ம திங்களூர் போகலாம். திங்களூர் அந்த நத்த தேரடியில் தானே பாட்டையர் அவர்கள் தெய்வம் அவர்களுக்காக காத்திருந்தாங்க. அப்போ தான் தெய்வம் அவர்கள் வந்து தங்கள் வீட்டிலிருந்து தங்கள் பத்தினியர் அவர்களையும் தங்களது 6 மாத கைக்குழந்தை எண்ணெய் தைச்சி போட்டிருந்த அந்த 6 மாத கைக்குழந்தையும் விட்டுட்டு, தங்கள் தொழிலெல்லாம் விட்டுட்டு, வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு, நமக்காக அவர்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் பூண்டு இந்த பெரும்பாதை வழியாக தங்கள் குருபிரானை நோக்கி நடந்து சென்றதாகவும், திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனதாகவும், எங்கே நாம் விட்டு விட்டு வருகின்ற வினையானது எங்கே பின்தொடர்ந்து வருகிறதோ என்று விட்டு விட்டு திரும்ப திரும்ப பின்னாடி பார்த்துக்கிட்டு வந்ததாக தெய்வ மான்மியத்தில் நமக்கெல்லாம் வர்ணிச்சாங்க பாருங்கள். அந்த பாதை இதுதான். இதில் தான் நம்ம தெய்வம் அவர்கள் வந்து நமக்காக அவர்கள் குருபிரானை நோக்கி நடந்து சென்ற பாதை இதுதான். இங்கே போய் இந்த பாருங்கள், இதுதான் அந்த திங்களூர்லேருந்து சிறு தெற்கு முகமாக வருகிற சாலை. கொஞ்சம் தூரம் போனால் தெய்வமர்களின் வீடு வந்துருச்சு. இந்த திங்களூர் வந்துருச்சு. இந்த இந்த இங்கே போகும்போதே நமக்கு எல்லாமே ரொம்ப ஒரு உருக்கமான ஒரு நினைவுகளாக தான் வருது. தெய்வம் எப்படி வந்து இவ்வளோத்தையும் விட்டுட்டு ஒரு மன துணிவு கொண்டு அவங்க குருபிரானை கூட சென்றாங்க அப்படின்னு நினைக்கும்போது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு இதாக இருந்த மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நமக்காக நமக்கு இப்படி ஒரு தெய்வம் கிடைச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இங்கே கொஞ்சம் விசாரிச்சுட்டு நம்ம அப்புறம் போகலாம்.
நான் போய் கேட்டு வர்றேன். அங்கே சொன்னாங்க, இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த எதிர்த்தாப்புல இருக்கிற சந்துக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே தேர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாங்க இப்போ நம்ம போய் அந்த தேரை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கே தூரத்தில் தெரியுதா? அங்கே 2 தேர். முதல்ல வந்து அது தேர் வந்து வெளியில் தான் இருந்திருக்கு. சமீபத்தில் அந்த தேருக்குள்ளே இருந்த ஏதோ ஒரு குதிரை ஏதோ காணாமல் போயிட்டதாகவும் அதனால அந்த தேரை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு போட்டு பூட்டி வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே தான் அந்த தேர் இருக்குது. தெய்வம் அவர்கள் வந்து இங்கே தான் வந்து பாட்டையர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெய்வத்துக்காக. துறவரம் பூண்டு போகிறப்ப இங்கே காத்துக்கிட்டு இருந்தவொடனே தான் தெய்வம் அவர்கள் நடந்து வந்து இங்கே தங்கள் குருபிரானின் அந்த பாத கமலங்களில் அவர்களின் சிரசை வைத்து எங்களை ஞானச்சீடராக ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. அது இந்த தேர் தான். இப்போ நம்ம சுற்றி வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தேருக்கிட்ட இருந்து பார்க்கும் பொழுது இந்த நேராக போது பாருங்கள் இந்த ரோடு. இந்த ரோட்டில் நீங்கள் நேராக போனீங்கனாலே அங்கே நேராக தெய்வமவர்களின் வீடு இருக்குது. நம்ம இப்படி போய் சுற்றிட்டு வந்தோம். ஆனால் அப்படி நேராக போனால் தெய்வமவர்களின் வீடு இருக்குது. அங்கேருந்து தெய்வம் நேராக இங்கே வந்திருப்பாங்க. இங்கே பாட்டையர் காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர்களுடன் கூடவே சேர்ந்து தெய்வம் அவர்கள் வந்து துறவரம் பூண்டு கிளம்பி போயிருப்பாங்க. அதே மாதிரி இந்த தேருக்கு கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் தான் அந்த அம்மன் கோவில் அக்னி குண்டம்னு தெய்வ மான்மியத்தில் குறிப்பிடுவாங்கள்ல, அது வந்து அங்கே இருக்குது. அந்த கொஞ்சம் தூரம் போனோன்னே அங்கே இருக்குது. ஆக நம்ம வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த தேர் தெய்வம் வந்து இங்கே தான் காத்துட்டு இருந்திருப்பாங்க. எப்படி இருந்திருக்கும் அங்கேருந்து அத்தனையும் விட்டுட்டு, மனைவி குழந்தை வியாபாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வந்து குருபிரானே கதி என்ன வந்து அவங்க கூட போகிறதுங்கிறது சாதாரண விஷயம்னு நம்ம அதை வந்து கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு விஷயம். எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்கவுங்களும் அவங்க குழந்தைய எப்படி வச்சுக்கிறாங்க அப்படியே அங்கே அது அந்த குழந்தை லேசாக துடிச்சுன்னா இங்கே கண்ணில் தண்ணி கொட்டுது பெற்றவங்களுக்கு. அப்படி ஒரு பாசம் இருக்கும்பொழுது தெய்வம் எல்லாத்துலேயும் முழு ஈடுபாடாக இருக்கிறவங்க அவங்களோட குழந்தை மேலே என்ன ஈடுபாடாக இருந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு போனாங்க அப்படின்னா அது வந்து நம்ம அவங்களுக்கு மாற்றமாக நம்ம ஒரு சிறு செயல் செஞ்சால் கூட தெய்வம் அவர்களின் உத்தரவுக்கு மாற்றமாக நம்மளை நாமளே மன்னிச்சிக்க கூடாது. தெய்வம் அவர்களின் அந்த ஒரு அர்ப்பணிப்புக்கும் அவங்க துறவரம் பூண்டு அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் நம்ம அவர்களின் உத்தரவுக்கு மாற்றமாக செஞ்சோம்னா அது நமக்கு வந்து ஒரு பெரிய பாவத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இந்த இடத்துல தான் பாட்டையரை சந்தித்து தெய்வம் அவர்கள் இந்த பெரும்பாதை வழியாக தங்களது அகில உலகத்தை தொடக்கி எல்லா ஊர்களுக்கும் நடந்தே சென்று அவங்க வெறுங்காலில் ஒரு போர்வை இல்லாமல் மழை வெயில் காற்றுன்னு பார்க்காம எல்லாம் நடந்து நடந்து தங்கள் குருபிரான் கூடயே அவர்கள் சென்றது ரொம்ப ஒரு கஷ்டம். நமக்காக அதெல்லாம் சென்றிருக்கிறாங்க.
இப்போ நம்ம எல்லாம் பார்த்தாச்சு, சீரும் சிறப்புமாக இருந்துச்சு எல்லாமே. அப்படியே பார்த்துட்டு அங்கே அந்த காசுக்காரன் படத்தை சுற்றி வரும்போது எல்லாமே நமக்கு அந்த ஆன்மீக பகுதிகள் வந்து அப்படியே நமக்கு மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்குது, இது இது இதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே நம்ம இப்போ கிளம்பி வீடு நோக்கி கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் அதுதான் சொல்கிறது, தெய்வம் அவர்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நம்ம வந்து அவங்கள வந்து அவங்க உத்தரவு இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு 4 வேதத்தையும் இறக்கி கொடுத்து நீங்கள் இப்படி இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி இருக்கிறது தான் நமக்கும் நல்லது. நம்முடைய இந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கை ரெண்டுக்குமே தெய்வம் அவர்களின் உத்தரவு கட்டுப்பட்டு நடப்பது மிக சிறப்பை நமக்கு அளிக்கும். அதனால் எல்லா மக்களும் தெய்வம் அவர்களின் உத்தரவு கட்டுப்பட்டு நடந்து அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவர்களாக ஆகுவோம். அதனால் இனிமேலே காசுக்காரன் பாளையம் யாராச்சும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வரலாம். இங்கே நின்று இந்த இடங்களெல்லாம் பார்க்கலாம். மனசுக்கு வந்து கொஞ்சம் அந்த உணர்வுகள் கிடைக்கும், தெய்வம் இங்கே சந்திச்சிருப்பாங்களேன்னு தவிர மற்றபடி அவர்கள் வீடு, அவர்கள் வசித்த வீடு, வியாபாரம் செய்த எல்லாம் மாறி போச்சு. 120 காலம் ஆண்டு காலம் ஆனதுனால அங்கே வந்து இப்போ எதுவுமே இல்லை. தெய்வமர்களின் வீடையும் இடித்து கட்டிட்டாங்க. அதனால் யாரும் இங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அது வீண் தான். இந்த சைடு போகும்போது கிராஸ் பண்ணும்போது வேணால் வந்து இங்கே தானே தெய்வம் சந்திச்சிருப்பாங்க, இங்கே தானே தெய்வம் துறவரம் பூண்டிருப்பாங்க, இங்கே தானே உபதேசம் பெற்றிருப்பாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நமஸ்காரம்.